உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு காலம் செவ்வாய், டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஒளியின் வழியிலே ஒளியை பின்பற்றி நடக்க விரும்பும் ஒருவன் அதற்கு உதவும் நான்காம் வழியையும் பின்பற்ற வேண்டும். அது எதிர்கிறிஸ்துகளை விட்டு தூர விலகுவதாகும். எதிர்கிறிஸ்துகளை விட்டு தூர விலகுவதாகும். என்னுடைய வாசகம் வெளிப்படுத்தும் உண்மை இதுவே. என்றும் இறுதி நாளே. இன்று நடப்பு ஆண்டின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இறுதி நாள். இதுவே இறுதி காலம். இரண்டு பதினெட்டு. கால கணிப்பை மட்டும் சுட்டுவது ஆண்டின் கடைசி நாள். ஆனால் மீட்பின் கணிப்பிலே கண்ணுறுவோருக்கு என்றுமே இறுதி காலம்தான். அதாவது தம் திருவருட் செயல் முறைகளை காட்ட விரும்பி இறைவன் அருள்மிக்கவராகவும் அருள் அளிப்பவராகவும் இருக்கும் காலம். ரோமையர் ஒன்பது இருபத்தி ஆறு. அதே வேளையிலே தீய ஆவிகள் நம்மேல் ஆதிக்கம் செலுத்த நம்மை நெருங்கி வரும் காலமும் இதுவே. எபேசியர் ஆறு பத்து பதினேழு. எனவே ஆண்டின் இறுதி நாளாகிய இன்று நாம் நமது நிலையை கணக்கெடுக்க வேண்டியது கடன். இந்த இறுதி காலம் நமக்கு மீட்பாய் இருக்குமா அல்லது நமது வீழ்ச்சியாய் அமையுமா? ஆண்டின் கடைசி நாள் மட்டுமன்றி வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இறுதி காலத்தை நம் நினைவிற்கு கொணர வேண்டும். இன்று தாவீதின் ஊரிலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். லூக்கா ரெண்டு பதினொன்று. இதோ இப்பாலன் இஸ்ராயலர் மக்கள் பலருக்கு வீழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் அமைந்துள்ளான். லூக்கா ரெண்டு முப்பத்தி நான்கு என்ற வாக்கியங்கள் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கட்டும். என்றும் எப்பொழுதும் என்றென்றும் தயாராயிருப்போம். இறுதி காலத்தின் போது அக்கிரமே உருவான மனிதன் அழிவுற வேண்டியவன் வெளிப்பட வேண்டும். இரண்டு தெசலோனியர் ரெண்டு நான்கு. சாத்தானின் வல்லமையோடு அவன் வருவான். இரண்டு தெசலோனியர் ரெண்டு பத்து. அழிவுக்குரியவன் யோவான் பதினேழு பனிரெண்டு என்ற பெயருடைய இவனை எதிர்கிறிஸ்து ஒன்று யோவான் ரெண்டு பதினெட்டு என்று கிறிஸ்துவ பாரம்பரியம் அழைத்தது. இவன் சாத்தான் என்று சாத்தானின் கைக்கூலி எனலாம். இவனுடைய அக்கிரமத்தின் மறைவான ஆற்றல் ஏற்கனவே செயல்படுகிறது.
இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஏழு. இன்றில் உலகில் தலைவிரித்தாடும் தீமை, போர், அநீதி, கொடுமை, களவு, பொய்மை, கெட்டநடத்தை, குடிப்போதை, காமவெறி முதலிய ஊனியல்பின் செயல்கள் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஒன்று வழி இவன் வெளிப்படுகின்றான். கிறிஸ்துவுக்கு எதிரான இவருடைய அக்கிரமங்கள் பலவானதினாலே எதிர் கிறிஸ்துகள் பலர் ஒன்று யோவான் இரண்டு பதினெட்டு என்று பன்மையிலே கூறுகிறார் யோவான். இவர்கள் மேல் வெற்றி கொண்டு புத்தாண்டின் புது வாழ்வு வாழ முயல்வோமா? புத்துலகம் சமைக்க கை கொடுப்பாமா? ஆவியாரின் உதவி நம்மோடு, ஆவியாரின் உதவி நம்மோடு. எதிர் கிறிஸ்துவின் மேல் வெற்றி பெற இறைவனிடமிருந்தே நமக்கு உதவி வருகிறது. நாம் எல்லோரும் தூயவரிடமிருந்து திருப்பொழிவை பெற்றிருக்கிறோம். இரண்டு இருபது. பழைய ஏற்பாட்டில் திருப்பொழிவு பெற்ற அரசர்கள் தூய ஆவியின் வல்லமையை பெற்றனர். ஒன்று சாமுவேல் பத்து பதினொன்று. வர இருந்த மெசியாவும் தூய ஆவியால் நிரம்ப பெற்று மீட்பின் நற்செய்தியை அறிவித்தார். எசாயா பதினொன்று இரண்டு அறுபத்தி ஒன்று ஒன்று. இயேசு அந்த ஆவியாரால் கருத்தரிக்க பெற்ற லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்து. அந்த ஆவியாரின் திருப்பொழிவு பெற்று தம் பொதுப்பணியை தொடங்குகிறார். மத்தேயு மூன்று பதினாறு, லூக்கா நான்கு பதினெட்டு. கிறிஸ்து இயேசுவின் வழியாக நாமும் தூய ஆவியாரின் திருப்பொழிவை பெற்றிருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பதிமூன்று. உண்மை அறிவு பெற்றிருக்கிறோம். இரண்டு இரவு. நன்மை தீமையை பகுத்துணர்ந்து ஆவியாரின் துணை கொண்டு புத்தாண்டை துவக்குவோம், ஆரம்பிப்போம். ஆவியாரால் பிறந்த இயேசு இந்த புத்தாண்டை ஆவியாரின் கொடைகளால் நிரப்பி நாம் தூய ஆவியாரின் வாழ்வான அன்பு வாழ்வை வாழ உதவுவாராக. பழையன கதி கழிதலும் புதியன புதுத புகுதலும் வழுவல கால அமைதியினாலே. நற்செய்தி திருத்தூதர் யோவான் ஒன்று ஒன்று முதல் பதினெட்டு முடிய. இன் கிறிஸ்து பிறப்பு பகல் திருப்பலியில் ஏற்கனவே படித்த நற்செய்தியை மீண்டும் ஒரு முறை ஆண்டின் இறுதி நாளாகிய இன்றும் தியானிக்கின்றோம். இறைமகன் இயேசுவின் அதிசய அன்பின் ஆழத்தை சுவைக்க நம்மை அழைக்கிறார் அன்பு சீடர் யோவான். தம் நற்செய்தியிலும் திருமுகங்களையும் செறிந்த இறையியல் பார்வையில் கண்ணோட்டத்தில் நம்பிக்கையாளருக்கு நிறைவாழ்வு அளிக்கும் வண்ணம் தம் நற்செய்தி முன்னுரையிலே ஆழ்ந்த கருத்துக்களை சுருக்கமாய் ஆனால் சீரான பாணியில் தருகிறார். பிறந்த, வளர்ந்து, மரித்த, உயிர்த்த இயேசு கிறிஸ்து வெறும் மனிதர் மட்டுமன்றி மெய்யான மெஸ்ஸியாவும் மீட்பரும் இறைமகனும் ஆவார் என்பதை சுட்டுகிறார். மார்க்கு ஒன்று ஒன்று.
இங்கும் நற்செய்தி முழுவதும் உலகம் தோன்றும் முன்பே ஆதியிலே ஒன்று ஒன்று இயேசு கிறிஸ்து கடவுளாய் உள்ளார் என்பார். ஒன்று இரண்டு. நற்செய்தி இறுதியிலும் என் ஆண்டவரே என் ஆண்டவரே என புனித தோமாவோடு, என் ஆண்டவரே என் கடவுளே என புனித தோமாவோடு இருபது இருபத்தி ஆறு நாமும் ஜெபிக்கும்படி வைப்பார். முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே என்று இயேசுவை வாழ்த்துவோம். வார்த்தை என்றும் உள்ளது, வார்த்தை என்றும் உள்ளது. இறைமகனின் வருகைக்கு சாட்சியம் பகர்கிறார் திருமுழுக்கர் யோவான். இயேசுவுக்கு முன்பே தான் பிறந்தாலும் லூக்கா ஒன்று இரண்டு, இயேசுவுக்கே திருமுழுக்கு கொடுத்தாலும் மத்தேயு மூன்று பதிமூன்று பதினேழு, தான் ஒரு சாட்சி மட்டுமே, ஆயத்தம் செய்ய அழைக்கும் வெறும் முன்னோடி மட்டுமே என்று இங்கும் ஒன்று ஆறு பதினெட்டு, பின்பும் ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு, மத்தேயு மூன்று மூன்று, மார்க் ஒன்று மூன்று, லூக்கா மூன்று நான்கு, எசாயா நாற்பது மூன்று அவர் தெளிவாக்குகிறார். இறைஞானம் வல்லமையின் வெளியீடாகவும் அதன் மூலமாகவும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. எல்லா ஞானமும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன. அது என்றும் அவரோடு இருக்கின்றது. ஞானத்தை தேடி காண்பவர் யார்? எல்லாவற்றுக்கும் முன்னர் ஞானமே உண்டாக்கப்பட்டது. உயர் வானிலுள்ள கடவுள் வாக்கே ஞானத்தின் ஊற்று. என்றுமுள்ள கட்டளைகளே அதை அடையும் வழிகள். சீராக்கின் ஞான நூல் ஒன்று பதினைந்து. அவ்வார்த்தை மனுவுரு எடுத்தார். லோகோஸ் என்னும் ஆழ்மய வார்த்தையானவரே இங்கு ஞானமாக பேசப்படுகிறார். இவரை நாம் அறிந்து ஏற்று இவரில் பற்றுறுதி கொள்ள நமக்கு தெய்வீக ஒளி தேவை. இந்த மேலான ஒளி உலகில் வரும் ஒவ்வொரு மனிதனையும் ஒளிர்விக்கும் கிறிஸ்துவே. அவர் ஒளியாக மட்டுமன்று மிகவும் மேலான உயிரை வழங்கும் வாழ்வாகவும் உள்ளார். கடவுளின் மகனான மெஸ்ஸியா அவர் என நாம் நம்பி வாழ்வு பெறும்படியாகவே இந்நற்செய்தி எழுதப்பெற்றுள்ளது. யோவான் இருபது இருபத்தி ஒன்று.
மின்மினி பூச்சிகளைப் போலல்லாது உண்மையாக நிலையாக அனைத்தையும் ஒளிர்விற்கும் நிறை உண்மையானவர் அவரே. அவரே வாழ்வு, அவரே உண்மை. யோவான் பதினான்கு ஆறு. உண்மை கடவுளின் திண்மை வெளிப்படும் அவரே. ஒன்று பதினெட்டு. இந்த உண்மை ஒளி நம்மில் ஒருவராகிறார், மெய்யான மனிதனாகிறார். பழைய ஏற்பாட்டு கூடாரத்தை தோன்றி மறைந்த மகிமை போல மட்டுமன்று, மேலான நீடித்த முறையில் இறை ஆவியால் கன்னி புதல்வனாய் பிறக்கின்றார். ஒன்று பதிமூன்று பதினான்கு, லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்து. நம் படைப்பின் மீட்பின் காரணர் ஆனார். இவ்விதம் மெய்யான மனிதனும் மெய்யான கடவுளுமான இயேசு கிறிஸ்து படைப்பின் ஊற்றாகிறார், மீட்பின் மூலமாகிறார், அனைத்து கொடைகளையும் வழங்கும் அருளாளர் ஆகிறார். ஒன்று பதினான்கு. அவருடைய நிறைவிலிருந்து நாம் நிறைய மேலான அருளை பெற்றுள்ளோம். குறிப்பாக இந்த ஆண்டு இருபது இருபத்தி நான்கு நாம் அடைந்துள்ள எண்ணிலா அருள் கொடைகளை நினைவு கூறுவோம். நன்றி புகழ் பாடுவோம். நன்றி மறப்பது நன்றன்று. மேலும் அவரால் படைக்கப்பட்டு மீட்கப்பட்டு அருள் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டாலும் அவையும் இறைத்தந்தையும் அறிய ஏற்க நேசிக்க நம்மிலும் சமுதாயத்திலும் உள்ள இருள், பொய், சாவு நிறைப்பாவ உலகம் இன்னும் மறுக்கிறது. ஆண்டவர் இயேசு நமக்கருளும் ஒளியால், உண்மையால், உயிரால், அருளால் அவர் பெற்றுள்ள மாட்சிமைக்கும் ஒன்று பதினான்கு நம்மிடையே குடிக்கொண்டுள்ள கடவுளின் ஈடு இணையற்ற அன்புக்கும் உயிர் சாட்சியம் கூற முன் வருவோமாக.